சொந்த தொழில் பண்ணணும், பிஸ்னஸ் பண்ணணும், அதாவது இண்டிபெண்ட் உமனாக வரணும் அப்படின்னு சொல்லி நிறைய விமன்ஸ் நம்மளோட Smartstitch Fashion சேனலை ஃபாலோ பண்ணுவீங்க. நீங்கள் வந்து சொந்த தொழில் பண்ணுறவங்களா இருக்கிறீங்க, இல்லைனா ஃப்யூச்சரில் பண்ணணும் ஐடியாவாக இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா என்னோடய லைஃப்பில் நான் வந்து ஸ்மால் பிஸ்னஸ் ஜஸ்ட் ஒரு ஸ்டார்ட் அப்னே சொல்லலாம், சின்ன லெவலில் தான் தொடங்கியிருக்கிறோம். ஆனால் இதில் வந்து மிகப்பெரிய லாஸை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து முன்னாடியே ஷேர் பண்ணணும்னு சொல்லி நினச்ச விஷயந்தான். ஆனால் அதுக்காக எனக்கு டைம் கரெக்டாக வரல. இந்த ஷேர் பண்ணிட்டாலும் நமக்கு இது வந்து லாஸ் ஆகாதுன்னு சொல்லி இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி பார்த்தேன். ஆனால் இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன் நம்ம இவ்வளோ லாஸ் ஆகியிருக்கோம். ஸோ என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ், என்னோடய ஃபாலோவர்ஸ், ஃப்யூச்சரில் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லோரும் நான் பண்ண மிஸ்டேக்கை பண்ணிடக்கூடாது. ஒரே ஒரு சின்ன நம்பிக்கை தாங்க, அந்த ஆளை நம்பினதுக்கு அவங்க பண்ண வேண்டிய வேலையை பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி தான் நடந்து போச்சு. அதை ஃபுல்லும் சொல்கிறேன். என்னோடய ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக கிளியராக சொல்கிறேன், ஏன்னா நீங்கள் ஏமாறக்கூடாது அப்படிங்கிற ஒரே விஷயத்துக்காக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் இதை வந்து என்ன நடந்து அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன். கிறிஸ்மஸ் டைமில் எங்களுக்கு ஒரு பல்க் ஆர்டர் கிடச்சி அப்படின்னு சொல்லி ரீல்ஸ் போட்டிருந்தேன். பல்க் ஆர்டர் அப்படின்னு சொல்லும்போது ஒரு சர்ச்சில் அவங்களுக்கு டான்ஸ்க்காக அவங்க வந்து கஸ்டமைஸ் ட்ரெஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கேட்டது டிசம்பர் ஸ்டார்டிங்கில் தான் கேட்டிருந்தாங்க. அப்போது அதை கேட்டது யாருன்னா, நாங்கள் அவங்கள பார்த்தது கிடையாது. எங்ககிட்ட இருந்த ஒரு ஆன்லைன் ஸ்டூடெண்ட் தான் டெய்லரிங் கிளாஸில் ஜாயின் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து மேம் இந்த மாதிரி வேணும், கண்டிப்பாக வேணும் மேம், எங்களுக்கு எப்படியாவது பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நார்மலாக ஃபெஸ்டிவல் டைம்னே வந்தால் நமக்கு நல்லாவே ஆர்டர்ஸ் இருக்கும். அதுவும் Christmas time, new year time நல்லாவே ஆர்டர்ஸ் இருக்கும். அப்போது நாங்கள் வந்து ஒர்க்காருக்கு நிறைய நேரம் கன்ஃபார்ம் பண்ணோம். மேம் நீங்கள் என்ன விஷயம்னாலும் கிளியராக சொல்லுங்கள், ஏன்னா நாங்கள் பண்ணுறதா இருந்தால் எங்களுக்கு வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னோம். கண்டிப்பாக வேணாம் மேம், எங்களுக்கு ப்ரைஸ் வந்து எவ்வளோ வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் கஸ்டமைஸ் ட்ரெஸ் வேணும் அப்படின்னு சொல்லி அகெயின் அகெயின் கேட்டுகிட்டே இருந்தனால தான் நாங்கள் என்ன பண்ணோன்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கிளாத் எல்லாமே கஸ்டமைஸ் ட்ரெஸ்க்காக அவங்கக்கிட்ட கேட்டு கலர் முதற்கொண்டு ஷாப்புக்கு போயிட்டு கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா எடுத்த ஒரு நெட் ஃபேப்ரிக் மட்டும்தான் இது. இதுக்காக சாட்டின் கிளாத்தோட அளவை பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இது மட்டும் இல்லை, இன்னும் லைனிங் கிளாத்து, நெட் கிளாத்து, இந்த மாதிரி எல்லாமே ஒவ்வொன்றும் தனித்தனியாக பார்த்து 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 வாங்கினோம். வாங்கும்போது ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்ககிட்ட சொல்லி தான் வாங்கினோம். அதுக்கப்புறமா தைக்கிறதுக்கு முன்னாடியும் அவங்ககிட்ட கன்ஃபார்ம் பண்ணேன், என்ன ட்ரெஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க வந்து சராரா செட்டு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சராரா செட்னால் அதோட ரெஃபரன்ஸ் பிக் நான் உங்களுக்கு இமேஜில் இதில் ஆட் பண்ணுறேன். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்க இந்த மாடல் ட்ரெஸ் தான் சராரா செட். அதாவது மேலே ஒரு டாப்பு, கீழே வந்து பேண்ட் டைப்லேயும் இருக்குது. அதே இது சில ட்ரெஸ் வந்து பாவாடை டைப், ஸ்கர்ட் டைப்லேயும் இருக்குது. அப்போ கஸ்டமர்கிட்ட கேட்டோம், ஸ்கர்ட் டைப் வேணுமா இல்லை அந்த பேண்ட் டைப் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கஸ்டமர் வந்து எனக்கு பேண்ட்டு தான் வேணும்னு சொன்னாங்க.
நம்ம வந்து யாரையுமே வந்து நேரில் பார்க்குறது இல்லை, எல்லாமே அவங்களோட சைஸை பொறுத்து தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். அப்போ அவங்ககிட்ட சொல்கிறோம் வரணும். ஸோ ஸ்கர்ட் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னா அப்படி பண்ணலாமான்னு கேட்கும்போது, இல்லை எனக்கு கஸ்டமைஸ் ட்ரெஸ்ஸஸ், அதுவும் எனக்கு வந்து கீழே இந்த மாதிரி பேண்ட்டு தான் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ கஸ்டமைஸ் ட்ரெஸ்ஸுக்கு நம்ம வந்து நார்மலாக சார்ஜ் பண்ணுறது என்னென்னா, இவங்க வந்து 11 பேருக்கு மொத்தம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. 11 ட்ரெஸ் வேணும். ஏஜ் வைஸ் வந்து பார்க்கும்போது 2 வயசு, 3 வயசு, 4 வயசு, 10 வயசு, 13 வயசு, 15 வயசு, இந்த மாதிரி ஒவ்வொரு ஏஜ்லேயும் ஒவ்வொரு சைஸ் நம்பர் சொல்லிட்டாங்க. மொத்தமாக 11 ட்ரெஸ்ஸஸ் வேணும்னு சொன்னாங்க. அப்போ ஃபேப்ரிக் கால்குலேஷன் பண்ணி அதுக்கான சார்ஜஸ் ப்ளஸ் ஒரு ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு 400 வச்சு ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். எல்லா விஷயமுமே அவங்ககிட்ட வந்து இதுக்காக ஒவ்வொரு நாள் கால் பண்ணும்போதும் கேட்டு பொறுமையாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே கேட்டு கேட்டு தான் பண்ணோம். அவங்க வந்து எல்லாமே எனக்கு வேணும் வேணும் வேணும்னு கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இதில் வந்து நாங்கள் பண்ண பெரிய மிஸ்டேக் என்ன, அவங்ககிட்ட அட்வான்ஸ் அமௌண்ட் எதுவுமே வாங்கலை. நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு கஸ்டமர் ஆர்டர் தராங்க, அதுவும் கஸ்டமைஸ்டு ஆர்டர் தராங்கன்னா நம்ம பண்ணக்கூடிய மொதல் மிஸ்டேக் என்னென்னா அவங்கள நம்பிட்டு சரி தந்துருவாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடாது. ஏன்னா எங்களுக்கு இது வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா கஸ்டமரும் அப்போ அப்போ தந்துருவாங்க. நம்ம கொடுக்கும்போது ஃபஸ்ட்டு வந்து ஸ்டிச் பண்ணி பாதி இருக்கும்போது ஹாஃப் பேமெண்ட் பண்ணிடுவாங்க, முடிச்சு கொடுக்கும்போது ஃபுல் பேமெண்ட் பண்ணிடுவாங்க. இது வரைக்கும் எல்லாருமே அப்படி இருக்கனால நம்ம இது 11 ஆர்டர்ஸ் வரும்போது அதுவும் ஒரு சர்ச்சுக்காக, கிறிஸ்டியன் சர்ச்சு, நாங்களும் கிறிஸ்டியன் தான். ஸோ ஒரு சர்ச்சுக்காக கேட்குறாங்க. அவங்க அந்த ஃபங்க்ஷன் கண்டிப்பாக அவங்களுக்கு ட்ரெஸ் தேவைப்படும். எப்படியும் நம்ம கரெக்டாக தைச்சிட்டோன்னா அவங்க வாங்க தான் செய்வாங்க. ஸோ அவங்க வந்து இப்போ ஃபீஸை அமௌண்ட்டை வந்து அங்கே கலெக்ட் பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிற தைரியத்தில் நாங்களும் சரி நம்ம ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி ஃபேப்ரிக் வாங்குறதுக்கே நாங்கள் ரெடி ஆயாச்சு. ஸோ நம்ம வந்து எல்லாமே கன்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளாத் பர்ச்சேஸ் பண்ண போகும்போது அவங்ககிட்ட கேட்குறோம் என்ன கலர் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அங்கேருந்து ஒவ்வொரு கிளாத்தையும் ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறோம். அனுப்பும்போது ப்ளூ கலர் இருக்குது, ரெட் கலர் இருக்குது, இந்த மாதிரி நிறைய கலர் இருக்குது. அவங்க எல்லாமே வேண்டாம் வேண்டாம்னு சொல்கிறாங்க. லாஸ்ட்டாக ப்ளூ வேணாம்னு சொல்கிறாங்க. ப்ளூ பார்க்கும்போது ரேட் வந்து காஸ்ட்லியாச்சு, அதாவது டிசைன் நெட்ஒர்க் வந்து ரொம்ப ரேட்டானது இருந்து. அப்போது அதை விட கம்மியாக இந்த மாதிரி இந்த நவல் பழ கலர், இந்த கலர் வந்து கரெக்டாக பார்த்தோன்னா நவல் பழ கலர். அப்போ அவங்ககிட்ட கேட்கும்போது நவல் பழ கலர் ஓகே அப்படின்னு சொல்லி காலில் அவங்களே சொல்கிறாங்க. சொன்னதுக்கு அப்புறமா ஓகே அப்படின்னு சொல்லி ஃபோட்டோவை அனுப்பி வைக்கிறோம். ஃபோட்டோவை பார்த்துட்டு ஓகே மேம், இது வந்து எங்களுக்கு ஓகே தான், இதில் வந்து எடுத்துருங்க, எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ நடக்கும்போது அவங்க எங்களுக்கு ஒரு ரூபா கூட காசு அனுப்பலை. அப்போ லாஸ்ட்டாக பில் பேமெண்ட் வருது. பில் பே பண்ணும்போது அவங்ககிட்ட காசு கேட்குறோம். அவங்க சொல்கிறாங்க எங்கிட்ட காசு இல்லை, நீங்கள் பே பண்ணிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது லாஸ்ட் மினிட்ல அவங்க இந்த வார்த்தையை சொல்லுவாங்க, நாங்கள் எக்ஸ்பெக்டே பண்ணல, ஏன்னா கடைக்கு போய் நாங்கள் வாங்குகிறோம், நீங்கள் வந்து பே பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தோம். ஆனால் அவங்க லாஸ்ட் மினிட்ல என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் பே பண்ணிட்டு வந்துருங்க, இப்போதைக்கு காசு இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போது ஒரு பல்க் அமௌண்ட்டை நம்ம கையிலேருந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அந்த நேரத்தில் யோசிச்சோம். ஏன்னா அவங்க வந்து அட்வான்ஸ் பேமெண்ட் தரல, ஒரு காசுமே தரல. நம்ம இவ்வளோ நாள் அவங்ககிட்ட ஆர்டருக்காக பேசியிருக்கோம், கன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இப்போ அங்கே கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டர் அபோவ் நம்ம வந்து ட்ராவல் பண்ணி ட்ரெஸ் எடுக்க ஷாப்புக்கு போயிருந்தோம். அது வந்திருக்கோம். எதுவுமே அவங்க கன்சிடர் பண்ணல, நீங்களே பே பண்ணிடுங்கன்னு சொல்கிறாங்க. சப்போஸ் இது ஆர்டர் கேன்சல் ஆனால் நம்மளை அஃபெக்ட் பண்ணோன்னு சொல்லிட்டு நாங்கள் சொன்னோம், நீங்கள் பே பண்ணால் தான் நாங்கள் வந்து வாங்க முடியும், எங்கள் கையில் காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டோம். அப்போது மொத்தமாக பில் அமௌண்ட்டில் எவ்வளோ இருக்கோ அதில் வந்து ஒரு கால் பங்கு மட்டும் அனுப்புனாங்க. மற்ற அமௌண்ட்டு 3/4 பங்கு நாங்கள் தான் போடுறோம். எங்களோட கை காசு வந்து நாங்கள் போட்டு வாங்குறோம். ஏன்னா டைம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்கு போயிட்டு மறுநாள் வந்தால் இன்னும் டிலே ஆகும். இப்போவுமே அவங்க வந்து அனுப்புறதுக்கு அந்த கால் பகுதி காசு அனுப்புறதுக்குமே அவங்க எவ்வளோ டைம் எடுத்தாங்கன்னு 2 மணி நேரக்கிட்ட வெயிட் பண்ண வச்சுட்டாங்க. பாப்பா வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளால நாங்கள் கடைக்கு போயிட்டு வரணும்னு சொல்லி வந்தோம். ஆனால் வர முடியாது, அவங்க அவ்வளோ லேட் பண்ணனால நாங்கள் கடையிலே உட்காந்துட்ருக்கோம். அப்போ பாப்பாவை கூட கூப்பிட்றதுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களும் இன்றைக்கி ஒரு நாள் கூப்பிட்டு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறமா அவங்களும் பார்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா ஃபேப்ரிக்கே எல்லாமே நாங்கள் வாங்கிட்டு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். ஸ்டிச் பண்ணுறதுக்கு தனியாளாக இருந்து ஸ்டிச் பண்ணவே முடியாது. இதுக்காக நான் வந்து என்னோடய வீட்டிலேருந்து என்னோடய சிஸ்டர் வீட்டுக்கு போனேன். நார்மலாக என்னோடய சிஸ்டர் வீட்டுக்கு போனால் எப்போ எனக்கு கன்வீனியண்ட்டான டைம் இருக்கோ அந்த டைமில் தான் போவேன். அதுவும் எங்கள் அம்மாவை கூப்பிட்டு தான் போவேன். ஆனால் இந்த டைம் வந்து நம்ம ஆர்டர் முடிக்கிறதான் போகிறோம். ஸோ அம்மா கூப்பிட்டு போனால் அவங்கள கவனிக்க வேண்டியது இருக்கும். அவங்களுக்கு வந்து அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஸோ அம்மா வந்து நீங்கள் வீட்டில் இருந்துக்கோங்க, அம்மா வாரேன்னு சொன்னவங்கள இல்லைம்மா நீங்கள் இருந்துக்கோங்க, நாங்கள் ஆர்டர் முடிச்சுட்டு வாரோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அம்மாவை வந்து வீட்டில் விட்டுட்டு தான் போகிறேன். காலையில் 5 மணிக்கே என்னோடய பேக் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போகிறேன். கிட்டத்தட்ட ஒரு வாரம் அங்கே வந்து ஆர்டரை முடிக்கணும், ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டிலேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்து போய் அங்கேருந்து பஸ் ஏறி பஸ் ஸ்டாண்டில் அதுவும் பஸ் வரல. காலைல 5 மணிக்கு கிளம்பி போனது விடியறது வரைக்குமே பஸ் வரல. போன பஸ்ஸு போயிடுச்சான்னு தெரில, லேட் ஆச்சு. அப்படியே இருந்து எல்லாத்தையும் எடுத்து எல்லாமே நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு மெமரிஸாக ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்த வீடியோஸ் இது. அதுக்கப்புறமா பஸ் ஏறி இன்னொரு பஸ் ஸ்டாண்ட் போய் அங்கேருந்து இன்னொரு பஸ் ஸ்டாண்ட் போய் அங்கேருந்து இன்னொரு பஸ் ஸ்டாண்ட் போய் மொத்தமாக 3 பஸ்ஸு மாறி ஏறி அப்படின்னா தான் என்னோடய சிஸ்டர் வீட்டுக்கு போக முடியும். கிட்டத்தட்ட 4 மணி நேரம், 3 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் வரைக்குமே ஆகும். எதுக்காகனா நமக்கு ஒரு சின்ன ஆர்டர் கிடச்சிருக்கு. அதாவது எங்கள் லைஃப்லேயே இதுதான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு கிடைச்ச பல்க் ஆர்டர்னு சொல்லலாம். எல்லாமே 2 ட்ரெஸ் 3 ட்ரெஸ் அந்த மாதிரி தான் கிடைக்கும். ஆனால் இது வந்து எங்களுக்கு மொத்தமாக 11 ட்ரெஸ் கிடச்சனால நம்ம அதை பர்ஃபெக்டாக பண்ணணும், சொன்ன மாதிரி முடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக எங்களோட ஆர்டர்ஸ் எல்லாமே நாங்கள் எடுக்காமல் விட்டுட்டோம். டெடிக்கேஷனாக ஒர்க் பண்ணோம் அப்படிங்கிறது, கரெக்டான டைமில் கொடுக்கணும், கஸ்டமருக்கு வந்து நம்ம சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு 75-100 கிலோமீட்டராக அது இருக்கும். அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி போய் தான் பண்ணது. எங்கள் அக்கா ஒரு பக்கத்துலேருந்து அவங்க கட் பண்ணி தரது, மெஷர்மெண்ட் எடுத்து கிளியராக பண்ணி தந்துட்டு இருந்தாங்க. நானும் ஸ்டிச் பண்ணேன். ஏன்னா 2 பேரையும் ஸ்டிச் பண்ண கூப்பிட்டு அவங்களையும் வச்சு அவங்களுக்கும் சேலரி கொடுத்து தான் நம்ம இதை தொடங்கணும். ஏன்னா தனியாலாம் நம்ம இதை பண்ண முடியாது. 11 ஆர்டரு, அதுவும் ஒரு 4 நாளைக்குள்ளே எல்லாத்தையும் முடித்து கிளியராக அவங்களுக்கு வந்து கொடுக்கணும். ஸோ எல்லாமே வந்து நம்ம பண்ணணும்னு சொல்லி நைட்டு வந்து தூங்கவே இல்லை. உண்மையாக சொன்னால் 2 நாள் நைட்டு தூங்கவே இல்லை. ஏன்னா பாப்பா வந்து வீட்டில் இருக்கும்போது எப்போவுமே வந்து சித்தி விளையாடுவாங்க சித்தி விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஏன்னா பாப்பாவை பார்க்க நான் மோஸ்ட்லி போக மாட்டேன். எப்போவாது இந்த மாதிரி ஆர்டர்ஸ் அந்த மாதிரிப்பட்ட விஷயத்தினால மட்டும் தான் மோஸ்ட்லி போவேன். அப்போ பாப்பா வந்து விளையாட ஆசைப்படுவாங்க. அவங்க வந்து சித்தி வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுருப்பாங்க. ஆனால் பாப்பா வந்து அவங்க இருக்கக்கூடிய டைமில் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து அந்த கொஞ்ச நேரத்தில் அவங்க கூட விளையாடிக்கிட்டு அவங்கள தூங்க வச்சுட்டு தான் நம்ம ஒர்க் பண்ண முடியும். ஸோ அவங்கள தூங்க வச்சுட்டு நைட்டெல்லாம் இருந்து தான் ஸ்டிச் பண்ணது. அப்போது எல்லாமே நம்ம வந்து இந்த ஒரு ஆர்டருக்காக எங்களோட வழக்கமான வேலையை விட்டு போனோம், எங்களோட வழக்கமான நேரத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணியிருக்கிறோம். இப்படி எல்லாமே பண்ணி ஃபைனலாக ஒரு 6 செட்டு முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு அவங்களுக்கு வந்து ஃபோட்டோ அனுப்புகிறோம். அப்போது அவங்ககிட்ட வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட 6 செட்டு முடிச்சிட்டோம். முடிச்சதுக்கு அப்புறமா அவங்கள்ட்ட கால் பண்ணி இந்த மாதிரி முடிச்சிருக்கோம், எங்களுக்கு வந்து பேமெண்ட் பண்ணுங்கள், பண்ணதுக்கப்புறமா மற்றதை இன்னும் கண்டினியூ பண்ணணும், ஏன்னா நாங்கள் ஸ்டிச்சிங்க்கும் ஆள் போட்டிருக்கோம், அவங்களுக்கு சேலரி கொடுத்துட்டு இருக்கிறோம், எங்கள் கையிலேருந்து தான் இது எல்லாமே போயிட்டுருக்கு, அனுப்புங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க அப்போ தான் ஃபோட்டோ கேட்குறாங்க. ஃபோட்டோ கேட்கும்போது நாங்கள் கொடுக்குறோம். கொடுக்கும்போது பார்த்துக்கிட்டு ஒன்றுமே சொல்லலை. அதுக்கப்புறமா அந்த இதில் இருக்கக்கூடிய மற்ற அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு அந்த ஆர்டர் பண்ணவங்க மற்ற எல்லாத்துக்குமே அனுப்பியிருக்காங்க. அனுப்பிட்டு கொஞ்ச நேரத்தில் கால் பண்ணி சொல்கிறாங்க, மேம் என்ன மேம் இந்த கலரை சூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களே நவல்பழ கலர் ஓகே தான் மேம் ஓகே தான் மேம் சொன்னாங்க. சொல்லிவிட்டு இப்போ வந்து ஃபைனலாக லாஸ்ட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ஆர்டர் கேன்சல் பண்ணோம். அந்த ஒரே ஒரு ரீசனுக்காக கலர் அப்படியே மாற்றி அடிக்கிறாங்க. மற்றபடி என்ன விஷயம் சொன்னாலும் மாற முடியாது. அப்போ கலரை மாற்றிட்டோன்னா மாற்றிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த கலரை மேம் பண்ணியிருக்கீங்க, இவ்வளோ டார்க்காக இருக்குது மேம். அதுவும் ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மேம் லைட் கலர் தானே மேம் எடுக்க சொல்லியிருந்து, இது வந்து ரொம்ப டார்க்காக இருக்குது மேம், இப்படி இருக்குது, நீங்கள் எங்களுக்கு வெளியே வெயிலில் வச்சு ஃபோட்டோ எடுத்து காட்டுங்க, இது வந்து ரொம்ப டார்க்காக இருக்குது. அப்போ வந்து நாங்கள் எடுத்து காட்டுறோம், நாங்கள் அனுப்பின பிக்சர் இதுதான், இப்போ நாங்கள் ஸ்டிச் பண்ணியிருக்கிறதும் இதுதான், ரெண்டுமே ஒன்று தான் அப்படிங்கும்போது இல்லை மேம் இது வேறு. அப்போது கான்ஃபரன்ஸ் காலில் அவங்களோட ஃப்ரெண்டே ஆட் பண்ணுறாங்க. அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க ப்ளூ கலர் தானே நம்ம கேட்டது அப்படின்னு சொல்லி மாற்றி பேசுகிறாங்க. அவங்க ஒரு வார்த்தை ப்ளூ கலர்னு சொன்னது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மேம் நாங்கள் சொன்னது ப்ளூ, நீங்கள் தைச்சிருக்கிறது இந்த கலர் தைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அப்போ கேட்குறேன், ஏன் மேம் இப்படி சொல்கிறீங்க, உங்கள்கிட்ட கேட்டு கடையில் போயிருந்தோம், உங்களுக்கு ஃபோட்டோலாம் அனுப்பி நீங்கள் ஓகே சொன்ன பிறகு தானே நாங்கள் பண்ணோம் அப்படின்னு சொன்னதும் அவங்க சொல்கிறாங்க, மேம் நாங்கள் லாஸ்ட் இயர் வந்து இந்த கலர் தான் எடுத்துட்டோம், இந்த இயரும் இந்த கலர் தான் யாருமே வாங்க மாட்டாங்க, அதை வந்து இந்த நிமிஷத்தில் சொல்கிறதுக்கு நாங்கள் வந்து இவ்வளோ வேலை பார்த்து, அதுலேயும் அவங்களோட காசுங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு தான். கஸ்டமைசேஷன் நாங்கள் ஸ்டிச் பண்ணுறதுக்கு சார்ஜஸ் தரல, எதுவுமே தரல, மெட்டீரியலுக்கும் ஃபுல் காசும் தரல. இந்த நிமிஷத்தில் நாங்கள் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டு இவ்வளோ ஒர்க் நடந்ததுக்கு அப்புறமா இந்த வார்த்தை சொல்லும்போது எங்களுக்கு என்ன தோணுன்னா, மேம் நாங்கள் வந்து நீங்கள் சொன்னதே பண்ணுறோம், இதே நேரத்தில் நாங்கள் ஆர்டர் எடுத்து பண்ணியிருந்து எங்களுக்கு பண்ணியிருந்தாலும் எத்தனையோ முடிச்சு எத்தனையோ கஸ்டமர் கொடுத்துருப்போம். அது ஒரு ஏர்னிங், ஃபெஸ்டிவல் டைம்னாலே நமக்கு ஒரு ஏர்னிங் கிடைச்ச மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து இப்படி சொல்கிறீங்க அப்படின்னதும், இல்லை மேம் இந்த கலர்னால் யாருமே வாங்க மாட்டாவ, எங்களுக்கு முடியாது மேம், என்னால் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில் சொல்லியாச்சு. அப்போ நான் சொல்கிறேன், சரி நீங்கள் ஆர்டர் கேன்சல் பண்ணுறதா இருந்தால் கேன்சல் பண்ணுங்கள், நாங்கள் வந்து எல்லா ஃபேப்ரிக்கும் உங்களுக்கு கொரியர் பண்ணிடுறோம், ஃபேப்ரிக்கான அமௌண்ட்டை தந்துருங்க, மற்றபடி இதில் வந்து லாஸ் ஆனது எங்களுக்கு ஸ்டிச் பண்ணதுக்கு ஸ்டிச்சிங் சார்ஜஸ் வரும், லாஸ் ஆனது எங்களோட போகட்டும், அதை அனுப்பித்தாங்க அப்படின்னதும் ஓகே மேம் நான் தாரேன், ஆனால் எனக்கு ஒரு வாரம் டைம் கொடுங்க, இந்த கிறிஸ்மஸ் டைம் எங்களுக்கு வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கிறனால ஒரு வாரம் டைம் தாங்க, ஒரு வாரத்தில் இந்த அமௌண்ட்டை தந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லும்போது நாங்களும் என்ன நினைக்கிறோன்னா, சரி ஒரு வாரம் டைம் கொடுப்போம், அவங்க தருவாங்க, இந்த கிளாத் எல்லாத்தையுமே அவங்களுக்கு அனுப்பிடுவோம், வாங்கின கிளாத்து பில்லோடு வச்சு அனுப்பிடலாம், அனுப்புனதுக்கப்புறமா அதுக்கான அமௌண்ட்டை மட்டும் அவங்க தரட்டும், நீங்கள் வந்து கொரியர் அமௌண்ட் அனுப்பி விடுங்க, நாங்கள் கொரியர் போட்டுடுறோம் அப்படின்னு சொன்னதும் ஆட்டுன்னு சொல்லி வச்சவங்க தான். ஒரு வாரம் கழித்து நாங்கள் கால் பண்ணல, ஒரு கிறிஸ்மஸ் நியூ இயர் எல்லாமே முடிஞ்சு அதுக்கப்புறம் கூட ஒரு 10 நாள் வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் நாங்கள் கால் பண்ணால் அட்டனே பண்ண மாட்டாங்க. இன்னொரு நாள் கால் பண்ணும்போது அவங்களோட பாப்பா எடுத்து அம்மா வீட்டில் இல்லை அப்படின்னு மட்டும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் கால் பண்ணால் அட்டனே பண்ண மாட்டாங்க. ரிப்பீட்டடாக கால் பண்ண கால் பண்ண அட்டனே பண்ணல. ஸோ நான் இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வந்து நிறைய விஷயத்தில் நம்ம ஏமாந்துடக்கூடாதுன்னு நினைப்போம். ஆனால் நம்ம ஏமாற மாட்டோம் அப்படின்னு நினைக்கிற விஷயத்தில் அன்எக்ஸ்பெக்டடாக ஏமாந்துருவோம். ஏன்னா நாங்கள் வந்து இந்த டெய்லரிங் ஃபீல்டை ஒரு 6-7 வருஷமாக இருக்கனால யார்கிட்ட ஆர்டர் வாங்கினாலும் கரெக்டாக எல்லாமே வாங்கிட்டு தான், ஒரு ஹாஃப் பேமெண்ட் பண்ணால் தான் நாங்கள் ஆர்டரே தொடங்குவோம். மற்றபடி கரெக்டாக ரிலேட்டிவ்ஸாக இருந்தால் கூட கரெக்டாக ரூபாயை தந்துடுவாங்க, எல்லாமே தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க. ஸோ கரெக்டாக தந்துடுவாங்க. நம்ம வந்து நம்பிக்கையில் அதை பண்ணிகிட்ருப்போம். அதே மாதிரி இவங்களை என்ன நினச்சிட்டோன்னா, இவங்க வந்து சர்ச்சில் உள்ளவங்க, சர்ச்சில் ஃபங்க்ஷனுக்காக ஆர்டர் பண்ணுறாங்க. ஸோ ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பாக இவங்க வந்து வியர் பண்ணி அதை யூஸ் பண்ண போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த டைமுக்குள்ளே நம்ம முடிச்சு கொடுத்தோன்னா கண்டிப்பாக தந்துடுவாங்க. அந்த ஒரு மைண்ட் செட் வந்து எங்களுக்குள்ளே நாங்கள் வந்து வச்சுட்டோம். அதுதான் நாங்கள் பண்ண மேஜர் மிஸ்டேக். அதுவும் ஒரு சர்ச் அப்படிங்கிறதுனால, சரி நம்மளும் ஒரு கிறிஸ்டியன் தான், நமக்கு ஒரு சர்ச் இருக்குது, நம்ம சர்ச்சில் நம்ம ஒரு குரூப்பாக ஒரு ட்ரெஸ் பண்ணுறோன்னா, ட்ரெஸ் எடுக்கிறோன்னா எல்லோரும் ஒரே மாதிரி தானே எடுப்போம். அந்த மாதிரி நினச்ச மாதிரி இவங்களும் தந்துடுவாங்க அப்படிங்கிற மைண்டை எங்களை மாதிரியே நாங்கள் அவங்கள நினச்சனால அவங்க எங்களை ஏமாத்துறது கூட தெரில. அவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து கஸ்டமைஸ்டு ஆர்டர்னு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக அவங்களுக்கு என்ன தோணிருக்கு அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன்.
அவங்க எங்கிட்ட ஆர்டர் தந்து நாங்கள் ஸ்டிச் பண்ண பண்ண அவங்களுக்கு வந்து ஒரு மைண்ட் செட் தோணிடுச்சு, நமக்கு இந்த ட்ரெஸ் வேண்டாம், கேன்சல் பண்ணணும், அப்போ எப்படி கேன்சல் பண்ணலாம் அப்படிங்கிறத அவங்க யோசிக்கும்போது ஃபைனலாக அவங்களுக்கு தோணுனது ஒரே ஒரு விஷயம், கலர் சொல்லி தான் நம்ம கேன்சல் பண்ண முடியும். ஏன்னா வந்து கலரை ஃபஸ்ட்டே சொல்லலை, இந்த கலராக டார்க்காக இருக்குது அப்படின்னு தான் தொடங்கினாங்க. நார்மலாக கலரை இது இல்லை அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்லேயே சொல்லியிருப்பாங்க. இன்னொருத்தவங்களை கான்ஃபரன்ஸ் காலில் எடுத்துகிட்டு அவங்ககிட்டையும் பேசுகிற விஷயங்கள் மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. ஒரு ஆர்டர் கைக்கு வந்துருச்சு, ஒரு ஆர்டரை கையில் அனுப்பிட்டாங்க, தந்துட்டாங்க, என் கையில் தான் இருக்குது, நான் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அங்கேயும் போய் சொல்கிறாங்க, எங்கிட்டையும் போய் சொல்கிறாங்க. நடுவில் வந்து பேசுகிறவங்க ஃபஸ்ட்டு வந்து பேசுனது ஒரு ட்ரெஸ்ஸை ஸ்டிச்சு பண்ணி கொரியர் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, நீங்கள் அனுப்பலாம் வேண்டாம், நாங்கள் வந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வாங்க வரல. ஆனால் அவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, ஒரு ட்ரெஸ் வந்து தச்சு என் கைக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி காலைல எங்கள் முன்னாடி தான் வச்சு பேசுகிறாங்க. ஆனால் அப்படிலாம் போகவே இல்லை. அப்போது எங்கள்கிட்ட ஆர்டர் தந்த அந்த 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 ஆள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கேயும் ஏதோ பொய் சொல்கிறாங்க. ஒருவேளை அவங்க ரேட்டு கூட உள்ளே வச்சு ஏதாவது பேசியிருக்கலாம்.
எங்ககிட்டேயும் பொய் சொல்லியிருக்காங்க. அதனால் ஆர்டரை கேன்சல் பண்ணோம். ஃபைனலாக அவங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிட்டாங்க. மாட்டும்போது ஆர்டர் கேன்சல் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு ஐடியா தான் அவங்களுக்கு தோணுது, கலரை வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி. இதில் வந்து லாஸ் யாருக்கு அப்படின்னா அவங்களுக்கு கிடையாது, எங்களுக்கு தான் லாஸு. எங்களோட ஃபஸ்ட் ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் எங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் வரும். அந்த ஆர்டர்ஸ் எல்லாமே நாங்கள் எடுக்கலை. ஒரு நல்ல ஆர்டர்ஸ் பண்ணோன்னா எங்களுக்கு வந்து அதன் மூலமாக கண்டிப்பாக ஒரு நல்லாயிருக்கும். ஒரு 10 ஆர்டர்ஸ் கிடச்சுன்னா ஒரு ட்ரெஸ்ஸை ஸ்டிச் பண்ண ஒரு 300 ரூபா 400 ரூபா கிடச்சுன்னா நல்லா தான் இருக்கும். அது எல்லாமே எங்களுக்கு லாஸ் ஆச்சு. அதுக்கப்புறமா எங்களுக்கு டைம் வேஸ்ட்டு. எங்களுக்கு வந்து இந்த ஆர்டரை நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரில. சரியா, அதை வந்து நம்ம நார்மலான ஒரு ட்ரெஸ்ஸாக இருந்தால், இப்போ ஒரு லாங் கவுனு, லாங் டாப் இந்த மாதிரிலாம் மேக்ஸிலாம் ஸ்டிச் பண்ணியிருந்தோம்னா யாருனாலும் வாங்கிப்பாங்க. இது வந்து சராரான்னு வரும்போது எல்லாருமே இதை விரும்புவாங்களான்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே இது பிடிக்கும்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாடல்ஸ் பிடிக்கும். ஸோ நான் வந்து இந்த ஒரு விஷயத்துலேருந்து கற்றுக்கிட்ட விஷயத்துலேருந்து உங்களுக்கு ஒரு லெசனாக நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் என்ன ஒரு ஆர்டர் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால் ஹாஃப் பேமெண்ட் வாங்காமல் தொடங்காதுங்க. கஸ்டமைசேஷன் ஆஃப் ஆர்டர் வாங்குறதா இருந்தால் கண்டிப்பாக ஃபுல் பேமெண்ட் வாங்குறதே நல்லது தான். இல்லை ஃபுல் பேமெண்ட் தரக்க அவங்க யோசிப்பாங்கன்னா ஒரு முக்கால்வாசி அமௌண்ட்டாவது வாங்கிருங்க, 75% வாங்கிருங்க. அப்படின்னு வரும்போது தான் உங்களுக்கு கையிலேருந்து எந்த ஒரு விஷயமே போகிற மாதிரி இருக்காது.
அவங்க ஆர்டர் கேன்சல் பண்ணிட்டு போகும்போது எனக்கு வேண்டவே வேண்டாம் அந்த மாதிரி சொல்லிட்டு போயாச்சு. அதுக்கப்புறம் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கல. ஆனால் இந்த மெட்டீரியல் வாங்குறதுக்கு காசு போட்டது நாங்கள், அதை தைக்கிறதுக்கு ஆள் போட்டு அவங்களுக்கு காசு கொடுத்தது நாங்கள். எங்களுக்கு இதில் வந்து பெரிய அளவில் நஷ்டம்தான். லைஃப்லேயே இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் இனிமேல் நடந்துடவே கூடாது, அந்த அளவுக்கு வெறுப்பாயிடுச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது சம்பவம் நடந்திருக்குன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
காசு விஷயத்தில் கரெக்டாக இருங்க. அதாவது நம்ம வந்து ஒருத்தங்கிட்ட போய் ஒரு கடையில் போய் ஒரு கிலோ தக்காளி வாங்கிட்டு நாளைக்கு தரேன்னா யாருமே தக்காளி தர மாட்டாங்க, காசு கொடுத்தா தான் தருவாங்க. அதே மாதிரி ஒரு ஆர்டர் பண்ணுறீங்களா, காசு தராமல் தொடங்காதுங்க. உங்களுக்கு அந்த ஆர்டரே வேண்டாம். நம்மளுக்கு வந்து ஃபைனலாக போய் இப்படி லாஸ் ஆகுறதுக்கு அப்படி ஒரு ஆர்டரே நமக்கு தேவையில்ல. நாங்கள் பண்ண பெரிய மிஸ்டேக் இதுதான். இதுக்கப்புறம் நாங்கள் வெயிட் பண்ண இந்த வீடியோ அப்லோட் பண்ண வேண்டாம், அவங்க வந்து தந்துருவாங்க அப்படி ஒரு நம்பிக்கையில் தான் அப்லோட் பண்ணாமலே இருந்துருந்தோம். லாஸ்ட்டு கால் பண்ண கால் பண்ண அவங்க எடுக்கவும் இல்லை. அவங்களுக்கு எப்படியா தப்பிச்சிடணும், இவங்கள்ட்ட இருந்து கால் பண்ண இவங்க கேட்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மைண்ட் செட் ஆயிருக்கு. ஸோ இந்த டைம் நாங்கள் லாஸ் ஆகிட்டோம். சரி, இதை கூட ஒரு லெசனாக எடுத்துகிட்டு போயிட வேண்டியதான். இந்த வீடியோ கண்டிப்பாக அந்த மேமும் பார்ப்பாங்க, ஆர்டர் கொடுத்தவங்க கண்டிப்பாக பார்ப்பாங்க. நான் உங்களுக்கு சொல்கிற ஒரே ஒரு விஷயந்தான், நீங்கள் எங்களை ஏமாற்றிட்டோம்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக நம்ம ஒருத்தரை ஏமாற்றோம்னா நம்ம இன்னொருத்தர்கிட்ட கண்டிப்பாக ஏமாற தான் செய்வோம். உங்களுக்கு அது ஒரு வேளை இன்னொரு மெத்தடில் கண்டிப்பாக ஏதோ ஒரு இன்சிடென்ட் மேபி நடக்கலாம். நடக்கும்போது நீங்கள் ரியலைஸ் பண்ணுவீங்க, நம்மளும் கூட இப்படி பண்ணும்போது அவங்களுக்கு ஹேர்ட் ஆயிருக்குங்களா, கஷ்டமாக இருந்திருக்குங்களா நினைக்கலாம். அந்த சுச்சுவேஷன் கண்டிப்பாக ஒவ்வொரு சுச்சுவேஷனும் ஒவ்வொருத்தருக்கும் வரும். என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் ஒவ்வொருத்தருக்கும் சொல்கிறது தான், நம்ம தையல் ஃபீல்டில் வந்திருக்கோம், காசு சம்பாதிக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். ஒரு 200 ரூபா 300 ரூபா 400 ரூபா தான் மினிமமாக தான் ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஸோ அதை கரெக்டாக தந்தால் மட்டும் நீங்கள் ஆர்டர்ஸ் பண்ணுங்கள், தரல அப்படின்னா எந்த ஆர்டர்ஸும் பண்ணாதுங்க.
அதாவது நம்ம காசை கரெக்டாக வாங்கிடணும். அது தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யாராக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ரிலேட்டிவ்ஸ் அப்படிங்கிற விஷயத்தில் நமக்கு
நமக்கு கண்ணு முன்னாடி இவங்க நமக்கு ஒர்த்தான பர்சனாக இருந்தால் அவங்கள்ட்ட மட்டும் ஐக்கியத்தமாக நடந்துக்கோங்க. இல்லை
ஆன்லைன் ஆர்டர்ஸ் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக கவனமாக இருங்க.
இந்த வீடியோவை ஃபுல்லாக இது வரைக்கும் பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப thank you.
நம்மளோட smart stitch and smart stitch ஃபேஷனில் free tailoring classes admission ஓப்பனில் தான் இருக்குது. ஆரி கிளாஸஸ் இருக்குது, அட்வான்ஸ் லெவல் கிளாஸஸ் இருக்குது, ப்ரூச்சஸ் கிளாஸஸ் இருக்குது. நீங்கள் ஜாயின் பண்ணோன்னா ஒன் டைம் மட்டும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு மற்றபடி ஃப்ரீ கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். கிளியராக சொல்லித் தருவோம். நீங்களே ஓனாக எல்லாம் பண்ணக்கூடிய அளவுக்கு சொல்லுவோம். அதோட டீட்டெயில்ஸ் பண்ணால் கூட ஸ்க்ரீனில் தர்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கிறிஸ்மஸ் எனக்கு எப்படி போச்சுங்கிறதையும் சொல்லிடுறேன். நான் எனக்கு கிறிஸ்மஸ்க்கு இந்த பிரச்சனையினால் நான் ட்ரெஸ்ஸே தைக்கலை. ஏன்னா அவ்வளோக்குள்ளே சின்சியராக இந்த ஒர்க்கை பண்ணிவிட்டு ஆர்டரை வந்து அவங்க வாங்கலை அப்படிங்கிறது பெரிய லாஸ் தான். அதுக்கப்புறமா போய் மிஷினில் இருக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, எனக்கும் நான் ஸ்டிச் பண்ணல. நியூ இயர்னு எடுத்துக்கிட்டேன்னா எனக்காக ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணேன், அதை வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நியூ இயர் விஷ் பண்ணி வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் கிறிஸ்மஸ்க்கு நான் எதுவுமே போடல, சைலண்ட்டாகவே அதை வந்து கடத்திட்டு போனேன்.
ஒரு அவேர்னஸ்க்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லை, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் நல்லா ஸ்டிச் பண்ணுறீங்க, ஆனால் ரேட் ஃபிக்ஸிங் எங்களுக்கு தெரில, எங்களுக்கு சொல்லி தருவீங்களான்னு கேட்குறீங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ரேட் ஃபிக்ஸிங்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு டீட்டெயில் வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவாக கொடுக்குறேன். ரேட் ஃபிக்ஸிங் என்ன துணிக்கு எவ்வளோ சார்ஜஸ் வாங்குறது, நைட்டி ஒரு அடிச்சா எவ்வளோ வாங்குறது, ப்ளவுஸ்க்கு எவ்வளோ வாங்குறது, கிளியராக போட போகிறேன். ஸோ நிறைய பேர் கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரம் அப்லோட் பண்ணுவேன். Thank you.